இந்த நிலத்துல எங்க பார்த்தாலும் கோவில்கள் நிரம்பி இருக்கும். ஆனா அதுல பெரும்பாலானவை சிவபெருமானுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டதாகவும் இருக்கும். ஆனா ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் இத்தனை சிவன் கோவில்கள் இருக்கு? இதுக்கு பின்னால ஒரு ஆழமான வரலாறு, ஆன்மீகம், கலாச்சாரம் இருக்கு. தமிழ்நாட்டு நாகரிகம்தான் இந்தியாவிலேயே மிக பழமையான நாகரிகம். சங்க காலத்திலேயே செய்யோன், முருகன், மாயோன், வேந்தன், கடவுள் போன்ற தெய்வங்களை வழிபட்ட காலம் அது. ஆனா அதோட சேர்த்து சிவன் வழிபாடும் மிகவும் ஆழமா பதிஞ்சிருந்துச்சு. சிவன் மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான திராவிட மரபோட பிரதான தெய்வம் அப்படின்னு பல வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. சிவபெருமான் ஒரு ரூபமில்லாத சக்தியோட அடையாளம். லிங்கம் அப்படிங்கிற வடிவம் ஒரு உருவமில்லாத சக்தியோட வடிவம். தமிழ்நாட்டுல Thiruvannamalai, Chidambaram, திருநெல்வேலி, காஞ்சிபுரம், திருவாரூர் இப்படி ஐம்பெரும் PanchaboothaSthalam எல்லாமே சிவபெருமானுக்காகவே அர்ப்பணிக்கப்பட்டவைதான். அந்த ஐந்து பஞ்சபூதங்கள் என்னென்ன அப்படின்னா நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஐந்து தன்மைகள் ஒவ்வொன்றும் சிவபெருமானோட வடிவம் அப்படின்னு நம்பப்பட்டுச்சு. Thiruvannamalai அக்னிலிங்கம் நெருப்பு, Chidambaram ஆகாயலிங்கம் வானம், காஞ்சிபுரம் பிருத்விலிங்கம் நிலம், திருவானைக்காவல் ஜலலிங்கம் நீர், காளஹஸ்தி வாயுலிங்கம் காற்று. இந்த ஐந்து ஸ்தலங்கள் தான் தமிழ்நாட்டை சிவமயமாக்குனதோட அடிப்படை. பின்னாடி வந்த காலத்துல நாயன்மார்கள் திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் போன்ற பக்தர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுத்தி சிவபெருமானை பற்றின பாடல்களை பாடுனாங்க. அந்த தேவாரம் பாடல்கள் மூலமாதான் இன்னைக்கு நாம தெரிஞ்சு வச்சிருக்கிற நூற்றுக்கணக்கான சிவன் கோவில்கள் புகழ் பெற்றதா மாறுனுச்சு. சோழர், பாண்டியர், பல்லவ அரசுகள் எல்லாருமே சிவபெருமான தங்களோட குலதெய்வமா வச்சிருந்தாங்க. சோழர்கள் அவங்க ஆட்சி செய்த இடத்துல எல்லாம் சிவாலயங்களை கட்டுனாங்க. அதனாலதான் இன்னைக்கு ஒவ்வொரு கிராமத்திலையும் கூட SivanKovil இருக்கு. அந்த காலகட்டத்துல கோவில்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னா ஆன்மீக மையங்களாகவும் கலாச்சார மையங்களாகவும் கல்வி மையங்களாகவும் இருந்துச்சு. சிவபெருமான் அப்படின்னாலே அமைதி, அறிவு, அழிவு இது மூணுத்தையும் சமநிலைப்படுத்துற சக்தி. தமிழர்களுக்கு சிவபெருமான் அப்படிங்கிறது ஒரு தெய்வம் மட்டும் கிடையாது, வாழ்க்கையோட தத்துவம். அதனாலதான் அவருடைய கோவில்கள் இந்த நிலம் முழுக்க பரவி இருக்கு. சிவபெருமானோட கோவில்கள் தமிழ்நாட்டு ஆன்மீகத்தோட அடையாளம். ஒவ்வொரு சிவாலயமும் ஒரு வரலாற சொல்லும். அடுத்த முறை நீங்க ஒரு சிவன் கோவிலுக்கு போறீங்களா? அங்க உங்களுக்காக ஒரு வரலாறும் ஆன்மீக தகவலும் காத்துக்கிட்டே இருக்கும். ஓம் நம சிவாய.